அவர் போன நாடாளுமன்ற தேர்தல்ல சொன்ன வாக்குறுதிகள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
அப்ப எங்களுக்கு ஞாபகம் இல்லை. திமுக கூட்டணி இருந்ததால நாங்க ஞாபகம் வச்சுக்கல.
டி ஆர் பாரிவேந்தர் செய்த மிகப்பெரிய சாதனை அப்படின்னா எதை சொல்வீங்க?
திமுக கூட்டணி விட்டு அவர் வெளியில வந்ததே மிகப்பெரிய சாதனை.
சந்தோஷம். அவர் பாதிக்கு அப்புறமாவே பார்த்தா bjp தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதுலயே ஜெயிச்சு எம்பி ஆனாலுமே இங்க bjp தான் சப்போர்ட் பண்ணார். நிறைய வாட்ச் பண்ணியிருக்கோம்.
தமிழ்நாட்டில் கர்ம வீரர் காமராஜர் அந்த காலத்தில் இருந்தான்னு சொல்லிக்கிறாங்க, நாங்கள் பார்க்கல. இப்போ இருக்க சூழ்நிலைக்கு எங்கள் பா ஐயா பாரிவேந்தர் தான் கல்வி தந்தை, வாழும் காமராஜர்.
தமிழ்நாட்டுக்கு இது ஒரு ட்ரையல் தான்.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீகுமார்வேல். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் நிறுவனர் டி ஆர் பாரிவேந்தர் அமோக வெற்றி அடைஞ்சிருந்தாரு. இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வச்சிருக்காரு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க? பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு கீழே வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள், அதாவது குளித்தலை, லால்குடி, மணச்சநல்லூர், முசிறி, பெரம்பலூர்ல இருக்கிற மக்கள் கிட்ட அவங்களோட வரவேற்பும் விமர்சனமும் என்னன்றதான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க போலாம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய ஜனநாயக கட்சியோட நிறுவனர் டி ஆர் பாரிவேந்தர் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்திருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்க இதை ரொம்ப வரவேற்கிறோம்.
நல்ல விஷயம் தாங்க இது.
இவர் கரெக்டான முடிவு தான் எடுத்திருக்காங்க.
இந்தியா வளர்ச்சி பாதை கொண்டு போகிறது இதுதான் சரியான பாதை. அதனால சரியாக கொண்டு சேர்த்துருக்காங்க கூட்டணி எல்லாமே.
அவர் வந்து ஏற்கனவே திமுக கூட்டணியில இங்க இருந்தாரு. பட் அது வந்து ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி.
மத்தியில் bjp தான் ஆட்சி, தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி பெரம்பலூர் தொகுதி பாரிவேந்தர் ஐயா தான். அதில் மாற்று கருத்து கிடையாது.
உறுதியா இருக்கீங்க?
உறுதியா இருக்கும்.
பாஜக தாங்க வரும் முன்ன தாமரை.
எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
ஏன்னா பாரிவேந்தர் நிறைய செஞ்சிருக்காரு மக்களுக்கு, அதனால பாரிவேந்தர் ஐயா தான் வருவாங்க.
அவர் வந்து வந்தாருன்னா திரும்பி bjp வந்து கூட்டணி வச்சிருக்காரு பாரிவேந்தர், இதுக்கு மேல நல்லா செய்வாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கு.
இப்போ கரெக்டாக ஒரு இடத்துல போய் சேர்ந்துருக்காப்புல அவர் பாரிவேந்தர் ஐயா.
அதான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்து டிஎம்கே கூட்டணி வச்சாங்க, சரிங்களா? அதுவும் சில வைப்போம், ஐயா பாரிவேந்தர் சில வைப்போம். அவர் தனிப்பட்ட விருப்பம் என்னன்னு தெரியாது எங்களுக்கு. சரி ரொம்ப எங்களுக்கு நிறையா பண்ணியிருக்காரு. அதனால சில வைப்போம், எங்களுக்கு அவர் திரும்ப மீண்டும் வேணும் எங்களுக்கு.
பாஜகவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அவர் பாதிக்கு அப்புறமாவே பார்த்தா bjp தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதுலயே ஜெயிச்சு எம்பி ஆனாலுமே இங்க bjp தான் சப்போர்ட் பண்ணார். நிறைய வாட்ச் பண்ணியிருக்கோம்.
பிரதமர் மோடி வந்து நல்லபடியாக செயல்பட்டு வருகிறார். அதனை அதோட ஈர்ப்புத்தன்மையால் எங்கள் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் அதோட இப்போ சேர்ந்து பயணிக்கணும்னு ஒரு ஆர்வத்தோட வந்து இணைஞ்சு இந்திய நாட்டை வலிமைப்படுத்தணும், ஒரு ஆளுமையோட கொண்டு போகணும்னு அவர் இணைஞ்சிருக்கார்.
ஓகே.
பாரத பிர பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்கள் பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் நானூறு இடங்களுக்கு மேலே மூன்றாவது முறையாக ஜெயிக்கும் என்கின்ற கருத்து கணிப்பின் அடிப்படையிலும் மக்களின் ஆதரவு பெற்ற அடிப்படையிலும் பாரிவேந்தர் அவர்கள் பெரம்பலூர் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டுங்கிற அடிப்படையிலும் சிறந்த முறையில் கூட்டணியை அமைத்துள்ளார்.
கடந்த அஞ்சு வருஷமா டி ஆர் பாரிவேந்தர் செய்த சாதனைகள்லாம் எதை சொல்வீங்க?
முதலாவதாக கல்வி, இரண்டாவதாக மருத்துவம்.
அவர் எந்த சாதனை செஞ்சாருன்னு சொல்றதுக்கு இல்லை.
தொகுதிக்கு நிறைய செஞ்சிருக்காங்க, கல்வி கடன் நிறைய செஞ்சிருக்காங்க.
கொரோனா காலத்தில் நல்லது பண்ணியிருக்காருங்க. க இலவச கல்வி கொடுத்துருக்காருங்க.
நிறைய பிள்ளைங்களுக்கு கல்வி கொடுத்துருக்காரு, பில்டிங் கட்டி கொடுத்துருக்காரு.
கணக்கில் அடங்காமல் செஞ்சிருக்கார். இப்போ நிறையா பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்காரு இலவசமாக அவர் சொந்த நிதியில். அதே மாதிரி நிறைய பாலங்கள் கட்டி கொடுத்துருக்காரு.
ஃபர்ஸ்ட் எனக்கு பிரச்சனை இருக்குன்னா கல்வி, அதுக்கு க உண்டான எல்லாத்தையும் பண்ணிருக்காருங்க.
சிறுவாச்சூர் பாலம் கட்டி கொடுத்துருக்காங்க. அப்புறம் கொரோனா டைம்ல கல்வி கடை நிறைய பண்ணியிருக்காங்க.
இப்ப ரயில்வே ஸ்டேஷனுக்காக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு, கொண்டு வருவார்.
இப்போ ஆயிரத்தி ஐநூறு பேத்துக்கு மருத்துவமனை தரேன் இருக்காரு. ஆயிரத்தி ஐநூறு பேத்துக்கு இன்னும் நல்லா செய்வாருன்னு ஒரு நம்பிக்கையில அவருக்கு பாரிவேந்தருக்கு வாக்களிக்க வாக்களிக்கிறோங்க.
இடுகாடு, அதாவது ஒரு மனிதன் இறந்து போனதுக்கப்புறம் நிம்மதியாக போய் படுக்கிற இடம் இடுகாடு. அந்த இடுகாட்டில் வந்து ஒவ்வொரு இடத்துக்கு பாதை இல்லாமல் இருந்திருக்குது, ஒரு இடத்துல கட்டடம் இல்லாமல் இருந்திருக்குது. அந்த கட்டடங்களோ பாதைகளோ அவர் என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் நல்லபடியாக செஞ்சு அந்த இறுதி பயணத்தை வந்து ஒரு கரடு முரடான பாதையில் போகாமல் நல்லபடியாக போகணும், கூட்டிகிட்டு போகணுங்கிற இதோட நல்ல எண்ணத்தால் அவர் ஏகப்பட்டது செஞ்சுருக்காரு.
அவர் போன நாடாளுமன்ற தேர்தலில் சொன்ன வாக்குறுதிகள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
அப்ப எங்களுக்கு ஞாபகம் இல்லை. திமுக கூட்டணி இருந்ததால நாங்க ஞாபகம் வச்சுக்கல.
சிறுவாச்சூர் மேம்பாலம் கட்டி தருவேன் என்று சொன்னார், கட்டி தந்தார். பல பள்ளி வகுப்பறைகள் கட்டி தருவேன் என்று சொன்னார், கட்டி தந்தார்.
வாக்குறுதிகள் ஒரு சில வாக்குறுதிகள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மெயினாக அவரால் அங்கே நிறைவேற்ற முடியாத போனதுக்கு காரணம் ஆரம்பத்தில் எதிர்க்கட்சி கூட்டணியில் இருக்கும்போது என்றைக்குமே இப்போ ஒரு மோடிஜி அவர்கள் பத்து வருஷமாக அங்கே ஆட்சி பண்ணுறாரு, அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் பீரியட் ஆட்சி பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம எதிர்கட்சியில் அமரும்போது நம்ம வெறும் டேபிளை துடைக்கிற ஆளாக மட்டும்தான் உட்கார முடியும். அவரால் பர்சனலாக கொடுத்த தன்னுடைய கல்லூரி இதாக இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம ஏரியாவில் பருத்தி மில்லாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்காரு.
ஸ்கூலுக்கு மெயினாக தண்ணி வசதி இல்லைன்னா அதையும் செய்து கொடுத்தார். அந்த மாதிரி அவர் தொகுதியை மீறி அவரது சொந்த செலவில் ஏகப்பட்ட நன்மைகளை செய்துள்ளார்.
டிஆர் பாரிவேந்தருக்கு ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கணும்னா அவுட் ஆஃப் ஃபைவ் எவ்வளவு கொடுப்பீங்க?
ஃபோர்.
அஞ்சுக்கு ஒரு மூணு கொடுக்கலாம்.
ஃபோர் ஸ்டார் கொடுப்போம்.
எவ்வளவு?
ஃபைவ் ஸ்டார் கொடுப்போம்.
அஞ்சு மார்க் கொடுப்போங்க.
ஃபைவுக்கு ஃபைவ்.
ஃபைவ் ஸ்டார் கொடுக்கலாமே.
அஞ்சுமே கொடுக்கலாங்க அவங்களுக்குலாம்.
ஃபைவ் ஸ்டார் தான் அவர், ஸ்டாரு டாக்டர் ஸ்டாருங்கிற மாதிரி அவர் five star, super star அப்படின்னு பட்டம் கொடுக்கலாம்.
okay,
ஒரு அஞ்சு பெர்சன்ட் கொடுக்கலாங்க.
அஞ்சு ஸ்டாரும் கொடுப்பீங்க?
அஞ்சு ஸ்டாரும் கொடுக்கலாம்.
ஏன்?
டிஎம்கே விட்டு வெளியே வந்ததுனால.
நிறைய செய்வாங்க, செஞ்சிருக்காங்க, செய்வாங்க, இனிமேலும் செய்வாங்க.
ஏன் அந்த ஒரு ஸ்டார் கம்மியாயிடுச்சு?
அவர் அந்த அளவுக்கு நல்லது பண்ணியிருக்காருங்க.
மித்த நாடாளுமன்ற தொகுதியை ஒப்பிடுகையில் இவர் செய்த சாதனை, சொந்த செலவிலும் செய்த சாதனை மிகவும் அதிகம். அதனால தான் ஐந்துக்கு ஐந்து ஸ்டார் ரேட்டிங் கொடுக்குறேன்.
ஒரு க படித்தவர் ஒரு படித்தவர் வந்து எலெக்ஷனில் சந்திக்கிறாருன்னா நல்லது தான் செய்வாருங்கிற நம்பிக்கை இருக்கு.
அது மாதிரி செயல்பட்டு இருக்காரு, கொடுக்குறோம். மக்கள் ஆதரவு, எங்கே போனால் கூட்டமாக வருது, மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்க எல்லா இடத்துலையுமே. அவருக்கு எங்கேயும் எதிர்ப்பு தெரிவிக்கலையே, கண்டிப்பாக கொடுக்கலாம்.
தமிழ்நாட்டில் கரும வீரர் காமராஜர் அந்த காலத்தில் இருந்தான்னு சொல்லிக்கிறாங்க, நாங்கள் பார்க்கல. இப்போ க இப்போ இருக்க சூழ்நிலைக்கு எங்கள் பா ஐயா பாரிவேந்தர் தான் கல்வி தந்தை.
வாழும் காமராஜர் நடப்பு நடப்புல இருக்கவர்.
மறுபடியும் நாடாளுமன்ற தேர்தலில் உறுப்பினரா போட்டியிடுறாரு. அவர்கிட்ட உங்களுக்கு என்ன எதிர்பார்ப்புகள் இருக்கு?
நான் படிக்கல, இருந்தாலும் படிக்கிற இளைஞர்களுக்கு இலவசமா கல்வியை கொண்டு கொடுப்பாருன்னு நம்பிக்கை இருக்கு.
எதிர்பார்ப்புகள் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது கண்டினியூவா செய்யணுன்றது தான் எதிர்பார்ப்புகள்.
எதிர்பார்ப்புகள் ஒரு பெரம்பலூர் மாவட்டத்தை எல்லா மாவட்டத்திலும் பெரம்பலூர் மாவட்டத்தை முன்னிலையாக கொண்டு வருவார் நம்பிக்கை இருக்கு.
எதிர்பார்ப்புன்னா விவசாயிகளுக்கு நல்லது செய்யணும், கிராமங்களுக்கு நல்லது செய்யணும். ஆனால் அவர் வந்தால் செய்வார்ன்றது சந்தேகம்தான்.
மத்திய அரசோட திட்டத்தை வந்து மக்களுக்கு வந்து கொண்டு வரதுல அவருக்கான இது திறமை இருக்கு.
ஏதாவது ஒரு ஃபேக்டரி உருவாக்கி சில இங்கே இருக்க இளைஞர்களுக்கு வேலைகள் கொடுக்கணும், வேலைவாய்ப்பு கொடுக்கணும்.
மக்களுக்கு ரொம்ப நன்மை செய்கிறார். அதே வந்து ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப உதவி செய்கிறாருன்னு கேள்விப்பட்டேன். ரெண்டாவது டாக்டர் சீட்டுங்க வந்து ஐயா மூலியமாக ஏழை எளிய மக்களுக்கு ரொம்ப கொடுக்கறதா கேள்விப்பட்டேன்.
எங்களுக்கு என்ன ரயில்வே வந்தால் எனக்கு ஓகே, எனக்கு அவ்வளோதாங்க.
முதல்ல இது ஒரு ட்ரெயின் இல்லாத ஊராக போயிடுச்சு பெரம்பலூர். அந்த திட்டத்தை ஃபஸ்ட்டில் கொண்டு வந்துட்டு கல்வி, மருத்துவம் இது ரெண்டையுமே கிளியராக செஞ்சாவே இவர் இன்னும் எத்தனை முறை போட்டிட்டாலும் இவரே வெல்வார்.
அது மாதிரி அவர் சொன்ன மாதிரி சொல்ல வைப்போம், அந்த ரயில் வந்து அமைச்சு கொடுப்பாரு, எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
மோடி ஐயாவோட சேர்ந்து கொரோனா நேரத்தில் எவ்வளவோ நலத்திட்ட உதவிகள்லாம் எங்கள் தொகுதியில் செஞ்சுருக்காரு.
நான் நான் பசியிலும் போகும்போது, நம்ம கஷ்டம்னு போகும்போது ஐயா வந்து நிறைய உதவி பண்ணிருக்காங்க, அதை கேள்விப்பட்டிருக்கேன். அதே நான் நான் போகாட்டி கூட நான் ஒரு மிலிட்ரி மேனாக, ஒரு எக்ஸர்வீஸ் மேனாக இருந்து நான் கேள்விப்பட்டதல்ல ஐயா பற்றி பெருமை அடைகிறேன்.
டி ஆர் பாரிவேந்தர் செய்த மிகப்பெரிய சாதனை அப்படின்னா எதை சொல்வீங்க?
திமுக கூட்டணி விட்டு அவர் வெளியில வந்ததே மிகப்பெரிய சாதனை.
மக்களுக்கு பாலம் கட்டி கொடுத்துருக்காங்க, கல்வி கடன், கொரோனா டைம்ல கல்வி கடன் நிறைய கொடுத்துருக்காங்க, பிள்ளைங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
பெரிய ஆஸ்பத்திரிக்கு போனால் கூட இருங்க வெயிட் பண்ணுங்கன்னுவாங்க. எஸ்ஆர்எம்லாம் அந்த வேலை இல்லை. இங்கேருந்து நம்ம கொண்டு போகிற அந்த ஒரு சின்ன ஒரு இதை கொடுத்தாலே அவங்களோட இதை வந்து கண்டினியூவாக பண்ணி மக்களை வந்து காக்க வைக்கிற வேலை இல்லை.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் வந்து வேறு கூட்டணி இருந்தாப்புல, இப்போ பாஜக கூட இருக்கார். பாஜக கூட இருக்கும்போது நான் ஆயிரத்தி இரநூறு மாணவருக்கு நான் இது பண்ணுறேன், பண்ணியிருக்கேன், உதவி பண்ணியிருக்கேன்றாரு. மற்றபடி நிறைய பேர் இப்போ படிக்க வச்சிருக்கேன்னு சொல்கிறாரு.
கல்வி சுலபம், கல்வின்னு சொல்ல சுலபம், சாதாரண கல்வி சுலபம். அதான் சுலபம், நீ என்ன படிக்க ஆசைப்பட சுலபம், அவர் படிக்க வச்சார் எல்லாத்தையும். அதான் சுலபம், அவர் சொந்த செலவுலே.
கட்சி ரீதியான்னு சொல்ல முடியாது, ஜாதி கட்சின்னு இல்லாமல் எல்லா மக்களுக்கும் உதவி செய்கிறாரு எல்லாமே. அதை பாராட்டக்கூடிய விஷயம் அவருக்கு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மத்திய அரசை எதிர்க்கணுங்கிறது அவங்களுடைய நோக்கம் இல்லை. அதை தாண்டி மத்தியில் வந்து இந்து அப்படின்னு ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுறாங்க.
இப்போ அவர் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினரா போட்டியிடுறாரு, மறுபடியும் வரணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா அது நூத்துக்கு நூறு அவர் தான் வரணும்.
கண்டிப்பா ஆயிடுவாருங்க, ஆக சந்தேகமா இருக்கு. கண்டிப்பா ஆயிடுவார், அவ்வளவுதான்.
நூறு சதவீதம் நினைக்கிறோம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவர் போன தடவை ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணியில் நின்று வெற்றி பெற்றாரு. இந்த முறை அதுல இருந்து வெளியில வந்தார் பார்த்தீங்களா, அதுக்காகவே அவர் அந்த இடத்துல நாங்கள் ஜெயிக்க வச்சு காட்டணும் சாமானிய மக்கள்.
ஒரு படிச்சவருங்க, ஒரு படிச்சவர், நல்லா தெரிஞ்சவர், காலேஜ் வச்சிருக்காரு, இலவசமா கல்வி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
போன தடவை அந்த கல்வி கட்டணங்கள்லாம் ரத்து பண்ணி மாணவர்கள் படித்தாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி திருப்பி இலவச கல்வி கிடைக்கும். அடுத்தது வந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் ரயில் இல்லை, ரயில்வே ஜங்ஷன் எதுவுமே கிடையாது, அதை அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காப்ல.
மக்கள் எல்லாமே அவர் பக்கம் தான் இருக்கு. மோடி பக்கம் இருக்கும்போது, மோடி கூட சாதி இருக்கும்போது கண்டிப்பா மக்கள் கட்டி ஓட்டு போடுவாங்க, நம்பிக்கை இருக்குல்ல.
போன நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவோட கூட்டணி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யத்தோட கூட்டணி, இப்போ bjp.
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நல்ல விஷயம் தான். நல்ல கூட்டணியோடு இப்பதான் கரெக்டாக சேர்ந்திருக்காரு.
அதான் சொல்ல வைப்போம், ஃபஸ்ட்டு தப்பு பண்ணால் ரெண்டாவது தப்பு பண்ணால் மூணாவது சொல்ல வைப்போம். இப்போ கரெக்டாக வந்திருக்காரு. சரிங்களா? இது சொல்ல வைப்போம், கரெக்டாக இருக்கும். நாங்கள் அவர் சொல்ல வைப்போம், முழுசாக அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறோம்.
அதாவது இது அது அவங்க சந்தர்ப்பவாதம். அதுதான்.
அதாவது இப்போ ரோட்டில் போகிறோம், வெயில் அடிக்குது, நல்லா ஒரு ஒதுங்குற ஒதுங்குறப்ப வந்து அந்த வீடு நல்ல வீடு வச்சு ஒதுங்குறோம். அது வீடு நல்லா தெரிஞ்சு போய் டக்குனு வெளியே வந்துடுறோம்ல. அது மாதிரி போனார், தெரிஞ்சு போய் டக்குன்னு உடனே வெளியே வந்துட்டார். எந்த ஒரு ஆப்ஷனும் டக்குன்னு வெளியே வந்துட்டார். இடம் பார்த்தா நல்ல இடம் தெரிஞ்சு போய் நமக்கு மோடியை தவிர வேற எங்கேயும் வழி கிடையாது வந்துட்டார். சிறப்பான இடம்னு.
அரசியல் ரீதியாக இந்த மாதிரி கூட்டணி வச்சிருக்கிறது, பழைய கூட்டணி வந்து நான் வந்து திமுகவோட கூட்டணி வந்து அவ்வளோ சரியில்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
மோடி பத்து ஆண்டுகள் நல்லா செயல் திட்டம் கொண்டு வந்திருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாமக கூட்டணி, இவங்களுக்கு பாரிவேந்தர் கூட்டணி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கூட்டணி எல்லாம் நல்ல கட்சிகள் தான்.
அதாவது இப்போட மோடியோட அந்த ஒரு செயல்பாடு பிடிச்சி ஐயா வேந்தர் ஐயா அவரோட பயணிக்கலாம், நம்மளை போல அவரும் செய்கிறார் அப்படின்னு அந்த ஒரு இதில் ஈர்ப்பில் போய் இப்போ மோ ஐயா மோடியோட இணைஞ்சிருக்கார்.
இது வந்து தமிழ்நாட்டுக்கான தேர்தல் கிடையாது, இது வந்து மத்திய அரசுக்கான தேர்தல். இந்த தேர்தலில் யார் வந்து எம்பி ஆகி பிரதம மந்திரி கிட்ட எடுத்து பெரம்பலூருக்கான தேவை திட்டங்கள் போக்குவரத்தை சொல்லி நிதியை வாங்கி பெறுவதே இதோட முக்கிய தேர்தல். அதனால தான் அவர் சரியான இடத்தை தேர்ந்தெடுத்துள்ளார் பாரிவேந்தர் அவர்கள்.
திமுக வந்து அந்த அளவுக்கு நல்ல ஆட்சி வந்து கொடுக்கல.
நாடாளுமன்றத்துக்கு போனார், அங்கே பந்த் கரோ பந்த் கரோங்கிறாங்க, ரைட்டுங்களா? அதனால் வந்து அது பிடிக்கல, வெளியே வந்துட்டார்.
எல்லாமே வந்து ஊழல் அந்த ஃபுல்லாகவே தான் இருக்குது. அதனால் வந்து இப்போ வந்து இப்போ வச்சிருக்கிற பாஜக கூட்டணி வந்து ஒரு ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லாவும் இருக்குது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட எலெக்ஷன் தான் இந்த கண்ணோட்டமே, புரியுதுங்களா? அதை வச்சு தான் இது எதை வேணாலும் நம்ம டிசிஷன் கரெக்டாக. தமிழ்நாட்டுக்கு இது ஒரு ட்ரையல் தான்.
பெரம்பலூர் தொகுதி மக்களுக்காக நூத்தம்பது கோடி ரூபாய் மருத்துவ காப்பீடு மற்றும் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு இலவச சிகிச்சைன்னு சொல்லியிருக்காரு. இந்த திட்டம் பத்தி உங்களுக்கு தெரியுமா? இந்த திட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உதவிகள் நம்மளுக்கு தெரியல, ஆனா இருக்கு செஞ்சிருக்காரு, கேள்விப்பட்டிருக்கேன்.
இந்த திட்டம் அருமையான திட்டம். இது வந்து இன்னும் அவருக்கு மேலும் ஒரு படி வலிமை செய்யக்கூடிய திட்டம்.
அவருடைய மந்திரி மந்திரி பதவியிலிருந்து கொடுத்த அந்த இதை தொகையோட இவர் தன்னை சொந்த செலவு நிறைய செஞ்சிருக்காரு மக்களுக்காக.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இவர் கொடுக்கிற வாக்குறுதி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கட்டாயம்
கட்டாயம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. நாங்களும் வாக்களிப்போம் அவருக்கு, கண்டிப்பா செய்யணுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
கண்டிப்பா செய்வாருன்னு நினைக்கிறீங்களா?
செய்வார். இப்ப ரெண்டு வருஷமா எந்த வாக்குறுதியும் நிறைவேறல, இந்த வாக்குறுதி கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா அவர் செய்வாருங்க. அவர் ஏன்னா கல்வி தந்தை தானே, அவரு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
செஞ்சு கொடுத்தாருன்னா நல்லது தான். சும்மா செஞ்சு கொடுத்தாருன்னா அடுத்த அடுத்து வர்ற நேரம் அவருக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட் கிடைக்கும். ஆமாம்.
இதை வந்து மத்திய அரசு கிட்ட வலியுறுத்தி பெரம்பலூர் மாவட்டத்துக்கு நிறைய தொழிற்சாலை கொண்டு வரணும்னு நான் வரவேற்கிறேன்.
கண்டிப்பாக பண்ணுவார். ஏன்னா அவர் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு.
கண்டிப்பாக எங்களுக்கு பண்ணுவார், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நான் திரும்பவும் சொல்ல சொல்ல வைப்போம், பாரிவேந்தர் ஐயா பாரிவேந்தர் சொல்ல வைப்போம். நாங்கள் வந்து நூற்றுக்கு ஆறு பர்சன்ட் நாங்கள் நம்புகிறோம்.
மருத்துவ ரீதியாக நிறையா சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக ஆப்ரேஷன் வந்து ஒரு பாஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் ஒன்று செஞ்சு கொடுக்குறேன்னு இருக்காரு, வாக்குறுதி கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக செய்வார், அது நம்பிக்கை இருக்குது.
நான் இதை விட கூட இன்னொன்று சொல்கிறேன், கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகம்னு சொல்லிட்டாருன்னா இதை விட இன்னும் அருமையாக இருக்கும் இவருக்கு. இளைஞரை விட கிராமப்புற இளைஞருக்கு, ஏன்னா பெரம்பலூர் பாரா பாராளுமன்ற தொகுதி வந்து கிராமப்புறங்களை அதிகமாக உள்ளடக்கிய தொகுதி. அதனால் கிராமப்புற இளைஞருக்கு அதிகமாக வேலைவாய்ப்பு கொடுத்துட்டாருன்னா இதை விட இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும் அவருக்கு.
மோடிஜி செய்யலாம்னு சரி தான், அதை அவர் பண்ணுற அளவுக்கு அவர் தகுதியான ஒரு ஆள்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வந்து திமுகவோட கூட்டணி இருந்ததுனால திமுகவோட ஓட் பேங்கை தான் வச்சு ஜெயிச்சிட்டாங்க டிஆர் பாரிவேந்தர் அப்படின்னு சொல்லி, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படிலாம் இல்லை,
அப்படியெல்லாம் கிடையாதுங்க ஐயா. அது எப்பவுமே அது மாதிரி மக்கள் கிடையாது. மக்களுக்கு தெரியுமா இவருக்கு போட்டால் ஓட்டு கண்டிப்பாக செய்வார்னு. அதை நம்பி தான் மக்கள் இவர் நம்பி ஓட்டு போட்டாங்க. இவர் அந்த இடத்துல போய் தலைமை சரியில்லைன்னு திருப்பி வெளியே வந்துட்டார், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
இல்லைங்க, அவருடைய சொந்த முயற்சி மட்டும்தாங்க, சொந்த முயற்சி மட்டும்தான் அவருக்கு. வேறெல்லாம் எதையும் இது இல்லைங்க. அவர் வந்து எங்களுக்கு தேவைங்க முதல்ல எங்களுக்கு.
பாரிவேந்தருங்கிறதுக்காக தான் நாங்கள் ஓட்டே போட்டோம்.
உடச்சி பேசணும் அப்படின்னு சொல்ல பார்த்தீங்கன்னா, அதுக்கு முந்தின பேரில் நெப்போலியன் என்னாப்ல, நெப்போலியன் என்னப்ப நீங்கள் ரெக்கார்டில் கூகுளில் பார்த்தீங்கன்னாலும் எதில் பார்த்தீங்கன்னாலும் நம்மளுடைய பாராளுமன்றத்துக்கு இந்தியாவிலேயே குறைந்த நாட்கள் போன ஒரே மனிதர் நெப்போலியன், சரிங்களா? அவரை நிப்பாட்டி அவங்களோட ரிலேட்டிவ்ங்கிற முறையில் திமுகங்கிற ஒரு மாயையில ஜெயிக்க வைக்கிறாங்க. பாரிவேந்தர் நல்லதை பண்ணுவாருங்கிறதுனால எல்லாரும் பாரிவேந்தரை நம்பி ஓட்டு போட்டாங்க. அவங்க திமுக கூட்டணியை நம்பி போன முறை பாரிவேந்தருக்கு ஓட்டு போடலை.
இப்ப அவர் திரும்ப ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
சத்தியமா சொல்றேங்க,
நாங்கள் நினைக்கல, மற்றவங்க எப்படின்னு தெரியல.
ஆ, கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம்.
அவங்க சொந்த செலவுல இருந்து எல்லாமே பொது நீதிக்காக செஞ்சிருக்காங்க, நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதனால பாரிவேந்தர் ஐயா தான் வரணும்.
ஏங்க அவர் வந்தாதாங்க ஏதாவது ஒன்று செய்வாருன்னு ஒரு புது நம்பிக்கை இருக்கு எனக்கு. ரெண்டாவது வருவார் அவர், வந்தாருன்னா ஏதாவது ஒன்று செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
இப்ப பெரம்பலூர் தொகுதியில டிஆர் பாரிவேந்தருக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நூற்றுக்கு ஆயிரம் பர்சன்ட் வரவேற்பு இருக்கு.
நல்லாவே பெண் பெண்கள் மத்தியில நிறையவே வரவேற்பு இருக்கு.
இதோட ஜெயிச்சாருனாக்கா அடுத்து வந்து ஏதாவது செஞ்சு கொடுத்தாருன்னா மக்கள் பின்னாடி அவங்க நினைச்சு அடுத்த பிளேஸ் கை கொடுக்க போறாங்க, சான்ஸ் கொடுக்க போறாங்க. இல்லைன்னா அடுத்த பிள்ளை ஓரம் கட்ட போறாங்க.
எங்கள் தொகுதியில் வந்து வரவேற்பு நல்லாவே இருக்கு. அவர் எந்த ஒரு வேட்பாளரும் போய் நாமினேஷனுக்கு போய் பத்து பேர் போவாங்க, இருபது பேர் போவாங்க. எங்கள் ஐயாவுக்கு வந்து லட்சக்கணக்கில் போய் நாமினேஷன், ஒரு நாமினேஷனுக்கே லட்சக்கணக்கில் போனது எங்கள் ஐயா பாரிவேந்தருக்கு தான்.
என்னால் அந்த ரோட்டில் கிராஸ் பண்ண முடியல. ஐயா வரும்போது அவ்வளோ ஏகப்பட்டது. நான் அப்பயே பெருமை, ஐயா செவிச்சிட்டாரு, ஐயா வெற்றி, இந்த திருப்பு கண்டிப்பாக இந்த திருப்பம் ஐயா வெற்றி. அது எனக்கு ரொம்ப பெருமைப்படுச்சு.
இந்த வாட்டி பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்க, இது அவங்களுக்கு பலம் தரும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா, இதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
கண்டிப்பாக எப்படி bjp யில் அவங்க பாரதிய ஜனதா எல்லா தொண்டர்களும் எப்படி அணைச்சி வைக்கணும், அதே மாதிரி கண்டிப்பாக இவருக்கு எல்லாம் செய்வேன், தேவையானதையும் செஞ்சு கொடுப்பாங்க கண்டிப்பாக.
அண்ணாமலையோட தலைமையில் வந்து சிறந்த ஓட் பேங்க் கிடைக்கும். மோடிக்கு அப்புறம் வந்து bjp யில் வந்து நான் அடுத்த தலைவராக எதிர்பார்க்கறது வந்து நம்ம அண்ணாமலை அண்ணன் தான்.
இது நாங்கள் நம்புகிறோம், கண்டிப்பாக வருவார்.
அண்ணாமலை தான் வந்து சூப்பர் ஹீரோன்னு நான் சொல்கிறேன்.
தாமரை மலர்ந்தே தீருது, அதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை.